மனுஷன் தோன்றின காலத்தில் நேச்சரோட இணைஞ்சு வாழ்ந்தாங்க. சூப்பர் மார்க்கெட் இல்லை, ஃபாஸ்ட் ஃபுட் இல்லை, ஜிம் இல்லை. இருந்தாலும் ஸ்ட்ராங்காக செம ஆக்டிவாக வாழ்ந்தாங்க. எப்படின்னா அவங்க வாழ்க்கை முறையே அதுக்கு காரணம். உதாரணமாக சாப்பாடு, fruits, vegetables, lean meats, nuts, seeds அப்படிங்கிற மாதிரி ஹோல் ஃபுட்ஸையே சாப்பிட்றது, கண்டினியூஸாக மூமெண்ட்லேயே இருக்கிறது, hunting, climbing, running, carrying heavy loads இந்த மாதிரி வேலைகளை எப்போவுமே செஞ்சுக்கிட்டு இருக்கிறது. அப்புறம் நிறைய நேரம் சூரிய ஒளியில் நடக்கிறது, Nature கூடவே நல்லா தூங்குறது, ரொம்ப முக்கியமாக ஸ்க்ரீன் இல்லை, ஆர்டிஃபிஷியல் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எதுவுமே இல்லை. அப்புறமா ஃபார்மிங் வந்துச்சு. ஃபுட்டுக்காக ஓட வேண்டிய தேவை இல்லாமல் போயிடுச்சு. விளைவு நிறைய கார்போஹைட்ரேட்ஸ் உருவாக ஆரம்பிச்சுது. கொஞ்சம் லைஃப் ஸ்டைலும் செட்டில் ஆச்சு. ஆனால் ஹண்டிங் கம்மியாகி ஃபார்மிங் கூடுனதுனால மூவ்மெண்ட் குறைஞ்சது. டயட் பிளான் புரோட்டீன்லேருந்து வீட், ரைஸ், பார்லின்னு கார்போஹைட்ரேட்டுக்கு மாறுச்சு. இதனால் பல் சிதைவு, எலும்பு பலவீனம் போன்ற லைஃப் ஸ்டைல் டிசீசஸோட முதல் ஃபேஸ் ஆரம்பிச்சு.